மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கண்மணி வந்து லவ் பண்ணுற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்து மாறன் ரூம்குள்ளே போயிட்டு அந்த செல்ஃபோன் வந்து எடுத்துடுறாங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்தோடனே ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி சமாளிச்சுட்டு ரூம் விட்டு வெளில வந்துடுறாங்க. நான் ராஜேஷை வந்து லவ் பண்ணி கடைசியில் வந்து பிரிஞ்சதுக்கு முழு காரணம் மாறன் நீ தான். இப்போ நீயும் ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்துட்டியா? தப்பு தப்பு தப்பு, நான் இருக்கிறப்ப அதெல்லாம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காதுடா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாறன் வந்து கடைக்கு போகும்போது வீரா வந்து சாமி படத்துக்கு மாலை போடலான்னு இருக்கிறப்ப லைட்டாக வந்து ஸ்லிப் ஆகுறாங்க. அந்த இடம் அப்பன்னு பார்த்து ஸ்டூலை வந்து பிடிச்சிடுறாங்க. நம்ம மாறன் கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. ரொம்ப thanks பா அப்படின்னு சொல்லி வீரா வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து தான் மாறனுக்கு வந்து தெரியுது, என்ன thanks சொல்கிற, நமக்கெல்லாம் எதுக்கு thanks வந்து நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நமக்குள்ளனா நமக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக போகிறாங்க. என்னமோ நமக்குள்ளங்கிறியப்பா காமெடியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம்னு பார்த்து நீ என்ன என்ன லவ் பண்ண வரியா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு தான் வீரா வந்து சொல்ல வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராமச்சந்திரன் ஏமா அவங்கள கூப்பிட்றாங்க, சரி நான் வந்துட்டு அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக சிரிச்சுட்டு போகிறாங்க. என்ன இவ லவ் பண்ணுற மாதிரியும் பேசுகிறா, அதே மாதிரி இல்லாத மாதிரியும் பேசுகிறாளே, இவளை புரிஞ்சிக்கவே முடியல. ஆமாம் ஆமாம், இவ எப்போதும் வந்து நக்கல் தானே பண்ணிக்கிட்டு இருப்பா, அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணுறா போல இருக்குன்னு மாறன் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வந்து வீரா லவ்வே பண்ணாத மாதிரி தான் தெரியுது இந்த சுச்சுவேஷனை பார்க்குறப்ப. நம்ம மாறன் தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி இது தெரியாமல் வந்து அவன் லவ் பண்ணுற பொண்ணு முதல்ல எங்கே இருப்பா, செல்ஃபோனை வந்து ஆன் பண்ண முடியல, வள்ளி போனதுக்கப்புறம் அந்த செல்ஃபோனை திருப்பி அதே இடத்துல வந்து வச்சிடணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லாட்டி செல்ஃபோன் கடையில் வந்து பாஸ்வேர்டு வந்து மறந்துருச்சு, நீங்கள் ஓப்பன் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவன் லவ் பண்ணுற பொண்ணு யாராக இருக்கும் யோசி கண்மணி யோசி, உன்னால் யோசிக்க முடியாது எதுவும் இல்லை. அவன் முதல்ல எங்கெங்கெல்லாம் போகிறான், ஒன்று நிதானம் இல்லாமல் ஆகிறான், இன்னொன்று அங்கெல்லாம் பொண்ணை பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியே பார்த்துருந்தாலும் நிச்சயம் லவ்லாம் பண்ணியிருக்க மாட்டான். இவன் தெளிவாக இருக்கிற இடம்னா கடை மட்டும்தான். கடையில் இருக்கிற பொண்ணை யாரும் லவ் பண்ணுறானோ, சரி அப்போனா கடைக்கு வந்து ஒரு விசிட் மாதிரி போனோன்னா நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கடைக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. நம்ம வீரா வந்து ஏகப்பட்ட துணியெல்லாம் எடுக்கிறதுக்காக ஸ்டோர் ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து என்னம்மா அது நான் எதிர்பார்க்குற புடவையே இருக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது நான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவங்க வேற ஏதோ வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. வீரா சொன்ன வேலையை வந்து மறந்துட்டாங்க. ஸ்டோர் ரூமில் போய் டிசைன் வந்து எடுத்துகிட்டு வரல. என்னம்மா 15 நிமிஷம் ஆச்சு, ஸ்டோர் ரூம் இங்கே தானே இருக்குது, டிசைன் வேறு எங்கே இருக்குன்னு உனக்கே தெரியும்னு சொன்னேன், வரல. சரி நாங்கள் வேறு கடைக்கு போட்டா, இல்லைங்க நான் இந்த கம்பெனியோட மேனேஜர், நானே போய் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு அவங்க 4-5 புடவை வெரைட்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
மாறனும் வந்து ஏகப்பட்ட புடவையெல்லாம் வந்து திருப்பி குடோனுக்குள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக வந்து மோதிக்கிட்டாங்க. கீழே வந்து விழுவுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம வீரா வந்து ஸ்லிப் ஆகும்போது மாறன் வந்து புடவையெல்லாம் கீழே போட்டுட்டு அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே வீராக்கு அடிப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பொத்துன்னு கீழே வந்து மெல்லமாக வந்து உட்காந்துருக்காங்க போல இருக்கு. இதை வந்து கண்மணி வந்து பார்க்குறாங்க. கடைக்கு வந்தாச்சு, மாறன் லவ் பண்ணுற பொண்ணு யாராக இருக்கும், கடையில் ஏகப்பட்ட பொண்ணு இருப்பாங்க போல இருக்கே, இதெல்லாம் வந்து நம்ம கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க அப்படின்னு சொல்லி பிரித்தோன்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம கடையில் யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை அந்த லிஸ்ட்டு வந்து எனக்கு கிடைக்குமான்னு நம்ம ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏன் என்ன விஷயம்? அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அந்த லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேஷுவலாக அந்த பக்கம் வந்தால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. ஒரு வேளை வீராவை காதலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அப்போனா கமெண்ட் பண்ணது டைப் பண்ணது எல்லாம் வீரா தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. சே, நம்ம தங்கச்சிக்கு வந்து இருக்கிற கடனை வந்து அடைச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் இவனையா வந்து காதலிப்பா, இவனெல்லாம் காதலிக்க மாட்டா, ஒரு வேளை காதலிச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னென்ன பிடிக்கும் ஏது பிடிக்கணும் பார்த்து பார்த்து வீரா வந்து சொல்கிறாளே, எல்லாமே வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா வீராங்கிற பேர் மட்டும்தான் வந்து கண்மணி மனசில் வந்து உட்கார்ந்துருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இதை இப்படியே வந்து விட்டுறக்கூடாது, வீராட்டை வந்து கேட்கணும்னு கண்மணி வந்து கேட்குறாங்க. நீ யாரையாவது லவ் பண்ணுறியா, உனக்கே தெரியும் இப்படியெல்லாம் தோணுதுன்னு சொல்லி சிரிச்ச முகமாக இருக்காங்க. நான் இப்படி கேட்டோன்னு ஏன் சிரிக்கிற, பின்ன எனக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, நீ சம்மந்தமே இல்லாத விஷயத்த வந்து பேசினா எனக்கு சிரிப்பு தானே வரும். இல்லை உன் மனசில் யாரோ இருக்காங்க, சொல்லு சொல்லு, அது யாராக இருப்பாங்கன்னு நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஏய் நீ என்ன சொல்கிற, எனக்கு இருக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது, இதில் காதல் கத்திரிக்கான்னு டயத்தை வேற வேஸ்ட் பண்ண சொல்கிறியா, காலையில் இங்கே உழைக்க வேண்டியதாக இருக்குது, நைட் ஆனால் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு கொஞ்சம் குடும்பத்துக்கு வந்து சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் வாங்கின கடன்லாம் ஏகப்பட்டதாக இருக்குது, இப்போ என் கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறதுக்கும் இன்னொன்று வாங்குற கடன்லாம் வந்து அடைக்கிற வரைக்கும் என்னால் அடுத்த வாழ்க்கையை பற்றி யோசிக்கவும் முடியாது, சரியா என் கல்யாணத்தை பற்றியும் திங்க் பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லிடுறாங்க. இவ சொல்கிறதும் கரெக்டு தான். அப்போனா இவன் மனசில் வேற யாராவது ஒரு பொண்ணு தான் இருப்பா, நிச்சயம் வந்து வீரா வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருக்கவே மாட்டா, டைப் பண்ணி மெசேஜ் வந்து அனுப்பிச்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. யாரா இருக்கும், ஏங்க நான் லிஸ்ட்டு கேட்டேன்ல, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க ஏதோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன். என்ன செய்கிற, எப்போதும் வந்து சீரு தானே கொடுப்பீங்க, சீரோட நம்ம வேற ஏதாவது வித்தியாசமாக கொடுக்கணுங்க. உங்கள் அப்பா காலத்தில் என்னென்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் செய்யக்கூடாது. இன்னும் நம்ம கம்பெனி ஸ்டாஃப் எல்லாரையும் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணும். என்னடா உன் மனைவி வந்து சொல்கிறான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கேட்டோன்னே, மாமா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி அவங்களோட ஐடியாலாம் ஷேர் பண்ணுறாங்க. பரவாயில்லம்மா, தாராளமாக செய்யுமா, கல்யாணங்கிறது ஒரு வாட்டி தான் நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப் கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்தணும்னு நினைக்கிறியா, எனக்கு கூட தோணல, பாத்தியாடா கண்மணி வேணுங்கிறதுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு கண்மணியை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா வந்து மாறன் வந்து லவ் பண்ணலன்னு தெளிவாக தெரியுது. மாறன் வந்து வீராவை லவ் பண்ணுற விஷயம் வந்து கண்மணிக்கு தெரியுமா இல்லையா?